சூப்பர். ஸோ இந்த தடவை வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினாலு. ஸோ அதில் என்ன போட்டிருக்குன்னா, என் நாமத்தை என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று எல்லாருக்கும் மனப்பாடமாக தெரியும். ஸோ அதில் என்ன சொல்லியிருக்கு? என் நாமத்தை அவன், சொல்லுங்க எல்லாரும், என் நாமத்தை என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன்.
என் நாமத்தை என் நாமத்தை அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்திலே
இப்போ அவன் சொல்லியிருக்கிற இடத்துலலாம் உங்க பேரை போடணும். என் நாமத்தை இசபெல்லா அறிந்திருக்கிறபடியினால் உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் அப்படின்னு அப்படின்னு கர்த்தர் சொல்றாரு.
நாமத்தை
நாமம்னா என்னது?
அவருடைய
பேரு. நாமனா என்னது? நேம். வாட்ஸ் அ நேம் அப்படி கேட்குறோம்ல, நாமம். அப்ப நாமம்னா என்னது? என்ன பேரு?
இயேசு.
ஏசு. ஏசுன்றது பேரு. ஏசு நாமம் எல்லாருக்கும் தெரியுமா தெரியாதா? தெரியும்ல எல்லாருக்குமே. ஏசுனா யாருன்னு தெரியும், தெரியும்ல. அப்போ ஏசுனா நாம எல்லாருக்குமே தெரியுது, நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அப்ப நம்ம எல்லாரும் உயர்ந்த அடைக்கலத்துல இருக்கிறோமா? அடைக்கலைன்னா சும்மா நம்ம மூணாவது மாடியில இருந்துட்டு கீழே பாக்குறது கிடையாது, நம்ம ஹைட்டா இருந்துட்டு கீழே இருக்கிறவங்கள பாக்குறது கிடையாது. உயர்ந்த அடைக்கலன்னா இங்கிலீஷ்ல என்ன போட்டிருக்குன்னா, I will set him on high high position. எல்லாருமே வந்து பாக்குற மாதிரி, எல்லாரும் வந்து நம்மளை தலையை தூக்கி பாக்குற மாதிரி அந்த ஒரு உயர்ந்த அடைக்கலம். ஹல்லேலூயா. அந்த இடத்துல நம்ம இருக்கிறோமா? அப்ப வசனம் சொல்லுது, இந்த வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இந்த பைபிள்ல இருக்கிற வார்த்தை வந்து என்ன பண்ணாதான், ஒரு நாளும் ஒழியவே ஒழியாது, அப்படியே இருக்கும். ஆனா என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால் அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பேன்னு சொல்லியிருக்கு. அப்ப ஏன் அது வந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே நடக்கல? நம்ம நினைச்சு பார்த்துருக்கோமா? ம் விசுவாசிக்கல, அப்புறம் விசுவாசிக்கல, கீழ்ப்படிக்கலன்னு போன மாசம் இருக்கிறதே அதை சொல்றேன்.
விசுவாசிக்கல.
ஸோ இதுல வந்து என் நாமம்னு போட்டிருக்குல்ல,
ஜெபம் அவரு அவரை ஜெபம் பண்ணல, அவருடைய பேரை வச்சு.
அப்படியா? ம் சரி. அப்புறம் என் நாமம்னு போட்டிருக்குல்ல, என் நாமம்னு ஏசுன்னு தெரியுதுல்ல, அப்ப நம்ம உயர்ந்த அடைக்கலத்துல இருக்கணும்ல, நமக்கு எல்லாமே நடக்கணும்ல. நாலு பேர் நம்மளை நிமிர்ந்து ஓ அங்க அப்படின்ற மாதிரி, அவளா அப்படின்றது இல்லாம ஓ அவங்களா அப்படின்ற மாதிரி இருக்கிறதா என்ன ஒரு ஹை பொசிஷன். கரெக்டு தானே நான் சொல்றது? ஸோ அந்த இடத்துக்கு ஆண்டவர் நம்மளை கொண்டு வரேன்னு சொல்றாருல. எல்லாருமே அப்படி அப்படின்ற மாதிரி இல்லைல்ல, சி அப்படின்னு சொல்ற மாதிரி இல்லைல்ல, அவங்களான்ற அளவுக்கு அப்படியே தலையை தூக்கி பார்க்குற அளவுக்கு நம்மளை வைக்கணும். ஆனா பைபிள்ல கண்டிப்பா அது நடக்கும். ஏன்னா நம்மளுக்கு எல்லாருக்கும் ஏசப்பான்ற நாமம் தெரியுமா தெரியாதா? தெரியும். மரியாள் வந்து ஒரு கன்னிகை, அவங்க வயிற்றுலதான் ஏசப்பா பிறந்தாரு. எப்படின்னா ஒரு தூதர் வந்து சொன்னாரு, இந்த மாதிரி உனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவனுக்கு என்ன பேர் வைப்ப? இயேசு என்று பெயரிடுவையாக, அவர் வந்து தம்முடைய ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார் அப்படின்னு சொல்லி. ஸோ அப்ப பிறக்க போறது யாரு? ரட்சகர், ஒரு கடவுள். நமக்கு கடவுள் தான் பிறக்க போகுதுன்றது யாருக்கு தெரியும்? மரியாளுக்கு தெரியும். எப்படி தெரியும்?
தூதர் வந்து
தூதர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ அப்போ வந்து அவ வயிற்றுல அந்த குழந்தை கொஞ்சம் கொஞ்சமா வளருது, பிறக்குது. பத்து மாசம் ஆகி பிறக்குது, வளருது, ஒரு வயசு ஆகுது. இந்த மாதிரி எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் இருக்கு. இந்த மாதிரி அந்த குழந்தைக்கு பேர் என்ன?
இயேசு. இந்த மாதிரி. அப்ப மரியாள் என்ன கூட்டிருப்பாங்க? இயேசு இங்க வா, தூங்கு, இயேசு சாப்பிடு சொல்லி ஒரு ஒரு அப்ப அந்த அந்த மரியாள் வந்து ஒரு ஒரு இதையும் ரசிச்சு பார்த்துருப்பாங்க. ஏன்னா அந்த குழந்தை யாரு? கடவுளோட அந்த குழந்தை கடவுள், அந்த குழந்தை கடவுளோட குழந்தை நம்ம கிட்ட வயித்துல வளர்றது. ஸோ அப்படியே பார்த்து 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 இதுதான் உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டி, இதுதான் வந்து நம்மளுக்கு ரட்சிக்கிற ஒரு குழந்தை, இதுதான் தெய்வம், வா வா சகலத்தையும் வானத்தையும் பூமியையும் படைத்த தெய்வம் தான் இப்போ என்ன இருக்குது? குழந்தையா இருக்கு. ஸோ ஒரு வயசு, ரெண்டு வயசு, மூணு வயசு, பத்து வயசு, பன்னெண்டு வயசு, அப்படி ஒரு ஒரு வாட்டியும் வந்து இது இந்த இந்த குழந்தை வந்து எப்போ கடவுளா பரிணாமத்துக்குள்ளார வளரும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கரெக்டு தானே? ஸோ ஏசப்பா வந்து என்ன பண்றாரு? அவருக்கு முப்பது வயசு ஆகுது. எத்தனை வயசு ஆகுது? முப்பது வயசு வரைக்கும் ஒரு ஒரு செகண்டும் ஒரு ஒரு இதுவும் மரியாதை வந்து என்ன பண்ணியிருப்பாங்க? ஒரு தாயா நான் சொல்றேன், நான் இப்போ என் பையனை வந்து எப்படி நான் பார்க்குறேன், என் பொண்ணை வந்து எப்படி வளர்க்குறேன் ஆ அப்படி பார்க்குறேன். ஆனாலும் அது வந்து கடவுள் கடவுள்னு சொல்லி ஒரு ஒரு வாட்டி போய் கடைக்கு போயிட்டு வந்திருப்பாரு, அவங்க அப்பாவுக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. இவர் வந்து அந்த இடத்துல இருக்கும்போது, அம்மா பக்கத்து தெருவில் ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்களால நடக்க முடியல, நீ தான் என்ன பண்ணணும், இயேசு கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்துரு சொல்லும் போது அவர் என்ன பண்ணுவார்? கையை பிடிச்சி, ஆமாம் அவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லையா, கொஞ்சம் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. இவர் போய் என்ன பண்ணியிருப்பாரு? போயிட்டு என்ன பண்ணியிருப்பாரு? கவனிமா அவளை விட்டுரு, அவளுக்கு ஏதாவது ஒன்று கொடுத்து அவளை விட்டுரு, வாட்சை கட்டி கொடு, வாட்சை கட்டி கொடு, அவ பேசாமல் சைலண்டாக இருக்கட்டும். ஸோ மாத்திரை வாங்கிட்டு வந்து கொடுத்து அந்த பாட்டி என்ன பண்ணியிருப்பாரு? பார்த்துருப்பாரு. குஷ்டரோகம் இருக்கிறவங்களுக்குலாம் என்ன பண்ணியிருப்பாரு? மருந்து போட்டு விட்டுருப்பாரு. ஸோ அந்த இடத்துல எல்லாமே போய் மீன் வாங்கிட்டு வந்திருப்பாரு. போய் இந்தப்பா ஒரு கிலோ மீன் வாங்கிட்டு வா, இயேசு போய் கடலில் போய் பிடிச்சிட்டு வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வர மாட்டாரு இயேசு? கண்டிப்பாக வாங்கிட்டு வர்றாரு. எல்லாமே ஒரு முப்பது வயசுக்குள்ளார என்ன ஒரு அப்பா அம்மாவுக்கு எப்படிலாம் இருப்பார் நீங்கள் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஜீசஸ் இருக்காரு. ஸோ முப்பது வயசுக்கு அப்புறம் எங்கே போறாரு அவரு? ஞானஸ்தானம் எடுக்க போறாரு. யோவான் ஸ்நானகன்னு சொல்லி ஒருத்தர் வந்து ஞானஸ்தானம் கொடுக்குறாரு. யாருக்கு? ஏசப்பாவுக்கு. ஏசப்பாவுக்கு ஞானஸ்தானம் கொடுக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் புறாவை போல என்ன பண்றாரு? அவரோட தோல்ல வந்து வானம் திறக்கப்படுது. இவர் என் நேசகுமாரன், இவரில் நான் பிரியமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிதா பேசுறாரு. யோவான் ஸ்நானனுக்கு வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு, யாரு ஞானஸ்தானம் எடுக்கும்போது புறா வந்து பரிசுத்த ஆவியானவர் போல வர்றாருன்னா அவர் தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டின்னு. அதே மாதிரி வந்தோன்னா அவர் சொல்லிட்டார், இவர் தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டின்னு சொல்லிட்டார். புரியுதா நான் சொல்றது? அவளை அமைதியா இருக்க சொல்லி என்ன பண்றாவ? அவளுக்கு ஏதாவது குடும்பம் விளையாட குடுமா?
அம்மே.
அடிக்காத அடிக்காத அடிக்காத.
இருக்கும்.
ஸோ யோ இப்போ இவர் என்ன பண்ணிட்டாரு? ஞானஸ்தானம் எடுத்துட்டாரு.
ஆ.
ஞானஸ்தானம் எடுத்த உடனே என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நான் சொல்றேன். யோவான் ஒன்று நாற்பத்தி ஒன்று. பைபிள் எல்லாரும் எடுத்துட்டு வரல இல்ல?
யோவான் ஒன்று நாற்பத்தி.
ஆ
அவன் முதலாவது தன் சகோதரனாகிய சீமோனை கண்டு, மேசியாவை கண்டோம் என்று சொன்னான்.
ஆ ம் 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 ஹல்லேலூயா.
மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம்.
அல்லேலூயா.
ஸோ யோவான் கிட்ட வந்து ரெண்டு சீஷர்கள் இருக்காங்க, அந்திரேயா அப்படின்னு சொல்லி இன்னொருத்தர் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே பார்க்குறாங்க, இவர் தான் உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற ஆட்டுக்குட்டின்னு யார் சொன்னது? யோவான் ஸ்நானகன் சொன்னது. யோவான் ஸ்நானகன் சொன்னதை வந்து இவங்க ரெண்டு பேர் பார்க்குறாங்க. பார்த்துட்டு சரி இவர் தான் அப்படின்னா இவர் கூட நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போதகரே ரபின்னு சொல்றாரு, நீங்க வந்து நாங்க வந்து இன்னைக்கு உங்க கூட வரலாமான்னு கேட்குறாங்க. யார் கூட? இயேசு கூட வரலாமான்னு கேட்குறாங்க. உடனே அவர் வா வந்து பாருன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு அவர் வீட்டில் அன்னைக்கு நைட்டு மட்டும் தான் என்ன பண்றாங்க, தங்குறாங்க. நைட்டு தங்கிட்டு அடுத்த நாளே அவர் சொல்றாரு, இவர் தான் யாரு? இப்ப படிச்சாங்களே நாற்பத்தி ஒண்ணுல மேசியாவை கண்டோம். யாரை கண்டோம்?
மேசியா.
மேசியாவை கண்டோம். ஒரு நாள் நைட்டு தான் போய் படுத்திருக்கிறாங்க ஏசப்பா கூட. மேசியாவை கண்டோம்னு சொல்லி என்ன சொல்றாங்க, அவரை மேசியா என்பதற்கு கிறிஸ்து என்று அர்த்தமாம். சோ ஞானஸ்தானம் எடுத்த உடனே அவர் என்னவா மாறிடுறாரு?
கிறிஸ்துவா.
கிறிஸ்து. இயேசுவானவர் எப்படி மாறுறாரு?
கிறிஸ்துவா.
இயேசு கிறிஸ்துவா மாறுறாரு. இயேசு கிறிஸ்துவா மாறி என்ன பண்றாங்க, அவங்க வீட்டுல வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்க, எங்க வீட்டுல கல்யாணம், நீங்களாம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அங்க வந்து சீஷர்கள், அப்புறம் இயேசுவின் தாய் மரியாள், ஏசப்பா எல்லாரும் போறாங்க. போனா அந்த இடத்துல வந்து திராட்சை ரசம் கொடுக்குறாங்க. திராட்சை ரசம் கொடுக்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுது, எல்லாரும் நல்லா இருக்குன்னு குடிச்சிடுறாங்க. திராட்சை ரசம் காலி ஆயிடுது.
காலி.
இப்படி வந்து உட்காந்துருங்க, இங்க வாங்க. திராட்சை ரசம் காலி ஆயிடுது. காலியான உடனே ஏசப்பாவோட தாய் யாரு, மரியாள் கிட்ட வந்து சொல்றாங்க, திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் சொல்றாரு, நீங்க வந்து ஆஹ் ஏசப்பாவை பார்த்து சொல்றாங்க திராட்சை ரசம் காலி ஆயிடுச்சுன்னு சொன்ன உடனே அவங்க அவர் என்ன சொல்றாராம், ஸ்திரீயே, என்ன சொல்றாரு, ஸ்திரீயே உனக்கும் எனக்கும் என்ன அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் பார்த்து கேட்கிறார்.
சி
ஸ்திரீயேன்னு சொல்லும் போது மரியாளுக்கு எப்படி இருந்திருக்கும்?
நம்ம பையன் எப்படி இப்படி கூப்பிடுறானே, அம்மான்னு கூப்பிடுறாங்க.
இருந்திருக்கும். அப்புறம் மரியாள் வந்து ஒரு ஒரு செகண்டும் எதிர்பார்க்கிறா. இவ்வளவு நாள் அம்மா அம்மான்னு தானே கூப்பிட்டு இருந்தாரு, மம்மி மம்மின்னு தானே கூப்பிட்டு இருந்தாரு, இப்ப ஸ்திரீயேன்னு கூப்பிட்டா என்ன அர்த்தம்?
அவர் வந்து மாறிட்டாரு,
கடவுளா என்ன பண்ணிட்டாரு, இப்பதான் அந்த கடவுளோட பரிணாமத்துக்கு அவரு.
வந்துட்டார்.
அப்ப மரியாளுக்கு எப்படி இருந்திருக்கும்? செம்ம சந்தோஷமா, ஐ ஐ என் பையன் இன்னைக்கு கடவுளா மாறிட்டாரு. கரெக்டா நான் சொல்றது உங்களுக்கு எல்லாம் புரியுதா? இவ்வளவு நாள் இயேசுவா இருந்தவர் இப்ப எப்படி மாறிட்டாரு? இயேசு கிறிஸ்துவா மாறிட்டாரு.
கிறிஸ்துவா
ஸ்திரீயேன்னு சொன்னோன்னே பாப்பா அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யுங்க, சீக்கிரம் செய்யுங்கன்னு சொல்லி வேலைக்காரங்க கிட்ட சொல்றாங்க. போய் சொன்னாரு, ஆறு குடம் க தண்ணி எடுத்து ஊத்துங்கன்னு சொல்லும் போது அது என்னவா மாறிடுச்சு?
திராட்சை ரசம்.
தண்ணி வந்து என்னவாயிடுச்சு?
திராட்சை ரசம்
ஏன் அந்த இடத்துல குறைவு இருந்தது இப்ப என்ன ஆயிடுச்சு?
நிறைவேற.
எல்லாரும் கேக்குறாங்க. எல்லாரும் வந்து முதல்ல வந்து நல்ல திராட்சை ரசத்தை கொடுப்பாங்க. காலியாகிற டைம்ல நம்மளாம் என்ன பண்ணுவோம், சாம்பார் வச்சிருந்தா ரசம் வச்சிருந்தா ஆள் வந்துட்டா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா என்ன பண்ணுவோம், இன்னொரு வாட்டி சாம்பாரை வைப்போம், அஸ்கு புஸ்கு நம்ம என்ன பண்ணுவோம், கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்து ஊற்றி உப்பு போட்டு கலக்கிடுவோம். அதே மாதிரி தான் கல்யாண வீட்டில் திராட்சை ரசம் வருதுன்னா நல்ல திராட்சை ரசம் கொடுக்குறாங்க. ஐயோ இரநூறு பேரா, இங்கே என்ன ஒரு ஐம்பது தான் இருக்கும், இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றி கொஞ்சம் சக்கரை போட்டு கொடுத்துடலாம். எல்லாரும் அப்படிதான் கொடுப்பாங்க. நீ இவ்வளோ நேரம் நல்ல திராட்சை ரசத்தை வச்சுட்டு இப்போ வந்து இதை கொடுத்துருக்கியான்னு எல்லாரும் கேட்டாங்களாம். ஸோ வெறும் தண்ணி அப்போ என்னவா மாறுது?
எதனால? இயேசு வந்து என்னவா மாறி இருக்காருங்க? இயேசு கிறிஸ்துவா மாறி இருக்காரு. ஹல்லேலூயா. இயேசுவா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் மாறாது, அது வரைக்கும் அப்படியே தான் இருக்கும். ஆனா இயேசு கிறிஸ்துவா மாறும்போது அந்த இடத்துல என்ன நடக்குது? அற்புதம் நடக்குது. எந்த எந்த குறைவும் இருக்காது. ஏசப்பா வந்து அதாவது முன்னாடி வந்து இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து ஆஹ் கானான் தேசத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி எகிப்து தேசத்துல அடிமைப்பட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல சொல்றாங்க, நீங்க என்ன பண்ணுங்க, கானான் தேசத்துல பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு நான் உங்களை கூட்டு போவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதை நம்பி எகிப்து ஜனங்கள், எகிப்து தேசத்துல இருந்து இஸ்ரவேல் ஜனங்கள் வராங்க. எதை எதை தாண்டி வரணும்னா காடு மலையெல்லாம் தாண்டி வனாந்திரத்தை தாண்டி வரணும். ஸோ எகிப்து தேசத்துலேருந்து நீங்களாம் வெளியில வந்துட்டீங்க. ஆனா இப்ப இரு இயேசுன்ற வெறும் நாமத்தை மட்டும் தெரிஞ்சீங்கன்னா நம்ம இன்னும் வனாந்திரத்துல தான் இருக்கோம். இயேசுவை கிறிஸ்துவா நம்ம எப்ப அறிக்கையிட்டு வரோமோ நம்ம அப்பதான் கானான் தேசத்துக்குள்ள போவோம். ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? நானும் நான் அந்தோனியார் கோயிலுக்கு போவேன், நான் அங்கே போவேன், இங்கே போவேன். நானும் எனக்கு தெரியும் ஏசப்பாவை எனக்கு தெரியுமே, நான் படிச்சதே கிறிஸ்டின் ஸ்கூலு தான். நானும் பைபிள் படிப்பேன், குரான் படிப்பேன், பகவத்கீதை படிப்பேன், அப்புறம் திருக்குறள், பாமாலை எல்லாமே நான் படிப்பேன் அப்படின்னு சொல்ற வரைக்கும் நமக்கு என்னதான் இருக்கு? பத்தோட ஒன்று பதினொன்று, ஆமா அவ்வளவுதான். என்னைக்கு நம்ம இயேசுவை கிறிஸ்துவா நம்ம வாழ்க்கையில அறிக்கை பண்ணி, நீங்க தான் மெய்யான கடவுள், நீங்க தான் மேசியா, நீங்க தான் ரட்சகர், நீங்க தான் என் பாவத்தை கழுவுனவர், உங்களால மட்டும்தான் நான் பரலோகத்துக்கு போக முடியும்னு சொல்லி என்னைக்கு நம்ம அவரை கடவுளா அறிக்கை பண்றோமோ அன்னைக்கு தான் அந்த இடத்துல என்ன இருக்கு? அற்புதம், அதிசயம் நடக்கும். அது வரைக்கும் ஏசப்பா இருக்கிற வரைக்கும் அந்த இடத்துல வந்து குஷ்டரோகிங்க இருந்தாங்க, வியாதியில இருந்தவங்க இருப்பாங்க, கண்ணு தெரியாதவங்க இருப்பாங்க, செத்து போனவங்க இருந்திருப்பாங்க, எல்லாம் இருப்பாங்க. இப்போ மரியாள் வந்து சொல்றாங்க, அவங்களுக்கு போய் மருந்து வாங்கி கொடுன்னு சொல்றாங்க. அவங்கள இங்க கூட்டிட்டு வாங்க மம்மி, நான் இப்ப கிறிஸ்துவா மாறிட்டேன், அவ்வளவுதான், நான் சுகத்தை கொடுக்குறேன். கண்ணு தெரியலையா, நான் ஏன் உன்னை கைப்பிடிச்சு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்றாரு. கண்ணு என்ன பண்ணுது? திறக்கப்படுது. செத்து போயிட்டாரா லாசருவே வெளியில வான்னு சொல்றாரு. லாசர் என்ன பண்றாரு? செத்து போன லாசரு இப்ப அவர் என்னவா ஆயிட்டாரு? அவரு இயேசு கிறிஸ்துவா மாறிட்டாரு. ஹல்லேலூயா. சோ நம்ம வாழ்க்கையில அவர் இயேசு கிறிஸ்துவா தான் நம்ம என்ன பண்ணணும்? அறிக்கை பண்ணணும். அவர் வந்து சாதாரண மனுஷன் கிடையாது. இயேசுன்றது ஒரு பேர், அவ்வளவுதான். ஏசப்பா இருக்கும்போது கூட அந்த இடத்துல நிறைய பேர், என் தம்பி பேர் கூட இயேசுராஜன் தான். ஸோ எல்லாருக்குமே பேர் இருக்கும். கிறிஸ்துன்றது ஒரு ஸ்தானம், ஒரு பொசிஷன். எப்படி சொல்றதுன்னா, இப்ப வந்து மு க ஸ்டாலின் அப்படின்னு சொன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் யாரு? அவரு மு க ஸ்டாலின் தான்.
மு க ஸ்டாலின்
இப்போ அவர் யாரு?
சிஎம்.
சீஃப் மினிஸ்டர், சிஎம், தமிழ்நாட்டோட. ஆஹ் இப்போ அது ஒரு பொசிஷன், அதுதான் நான் சொல்ல வரேன். ஸோ நம்ம வந்து இயேசு வந்து நம்ம வந்து ஒரு ஆள் சாதாரண அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையில நம்ம வச்சிருந்தா நம்ம வாழ்க்கையில எப்பவுமே என்ன நடக்காது? பொசிஷனா அவரது நம்ம வந்து உணரும் பொழுது ஒரு அத்தாரிட்டி, ஒரு பவர், ஒரு ரூலிங் பார்ட்டியில் அவர் இருக்கிறாரு அப்படின்றப்போ எல்லாமே நடக்கும். சிஎம் சொன்னா நடக்கு, சிஎம் சொன்னா தமிழ்நாட்டுல நடக்குமா நடக்காதா? அவ்வளவுதான். அந்த விசுவாசம் நமக்கு வரணும். ஏசப்பா சொன்னா, ஏசு கிறிஸ்து சொன்னா நடக்கும். ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது?
ஏசப்பா வந்து இந்த அந்திரேயான்னு சொல்லி ஒரு சீஷர் வந்து போய் தங்கினார்ல, அவர் ஃப்ரெண்டோட போயிட்டு இவர் தான் மேசியான்னு சொன்னார்ல, அந்த அந்திரேயா என்ன பண்றாரு, நேரா போயிட்டு அவங்க கூட பிறந்த சகோதரர்கிட்ட சொல்றாரு, ஏ நாங்கெல்லாம் மேசியாவை பார்த்தோம், இயேசு கிறிஸ்துவை பார்த்தோம், ஒரே நாள் தான் போய் தங்கினாரு, மேசியாவை பார்த்தோம்னு சொல்றாரு. அது யாருன்னா பேதுரு, பீட்டர். பீட்டரும் ஆண்ட்ரூவும் அண்ணன் தம்பிங்க. இந்த அந்திரேயா தான் போய் இன்ட்ரடியூஸ் பண்றாரு. ஸோ இப்படியே ஏசப்பாவுக்கு பன்னெண்டு சீஷர்கள் என்ன பண்றாங்க, சேர்றாங்க. ஏசப்பாவுக்கு வந்து மக்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க நம்மளை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு ஆசை. பேதுருவை பார்த்து கேட்குறாரு, எல்லாரும் என்னை பத்தி என்ன சொல்றாங்க அப்படி சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவர் பேதுரு சொல்றாரு, நீங்க வந்து யோவான்னு சொல்றாங்க, எலியான்னு சொல்றாங்க, தீர்க்கதரிசிகள்ல ஒருத்தர்னு சொல்றாங்க அப்படின்னு ஒன்னொன்னா சொல்றாங்க. ஓ, மக்கள் இப்படிலாம் சொல்றாங்களா, சரிப்பா பேதுரு நீ என்னை பத்தி என்ன நினைக்கிற அப்படின்னு சொல்லும் போது அவர் என்ன சொல்றாரு, நீர் ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு? நீ நீர் தி ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து.
கிறிஸ்து.
எல்லாரும் சொல்லுங்க. ஆஹா, கிறிஸ்துன்னு சொல்லுங்க,
கிறிஸ்து. நீங்க தான் முதல்ல சொல்லுங்க.
கிறிஸ்துன்னு சொல்லுங்க. யாரு கிறிஸ்துங்க?
நாங்க தான்.
ஏசப்பா தான் கிறிஸ்து. இயேசுவ கிறிஸ்துன்னு என்ன பண்ணீங்க, அறிக்கையிடுறாங்க. அப்படி சொன்னோன்னா அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, நீ பாக்கியவான். என்ன சொல்றாரு?
நீ பாக்கியம்.
இப்ப எல்லாம் கிறிஸ்து சொன்னீங்களா, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க. சொன்ன எல்லாருமே யாருதான்?
பாக்கியம்.
சொன்ன எல்லாருமே யாருதான்? நீங்க இன்னைக்கு பாக்கியவான் சொல்லுங்க.
பாக்கியம்.
பக்கத்துல பார்த்து எல்லாரும் யாரு?
பாக்கியம். நீங்க
ஏன் பாக்கியவான்? நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்.
தெரிஞ்சுக்கிட்டோம்.
என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்?
கிறிஸ்துவ
கிறிஸ்து. கிறிஸ்து யாருன்னு நம்மளுக்கு என்ன ஆயிடுச்சு, தெரிஞ்சிருச்சு. சொன்ன உடனே நீ பாக்கியவான் பா, நீ மாம்சத்துல ரத்தத்துல பேசல, பரலோகத்துல இருக்கிற என் பிதா தான் உனக்கு இதை வெளிப்படுத்தியிருக்கிறாருன்னு சொல்லி பேதுருவை சொல்றாரு. நீ கல்லா இருந்தா கூட இந்த கல்லுல என்னோட சபையை கட்டுவேன். நான் இன்னைக்கு பாதாளத்துல இது பரலோகத்தின் திறவுகோலை நான் என்ன பண்ண போறேன், உனக்கு கொடுக்குறேன். ஹெவன்ல இருக்கிற என்ட்ரி அந்த கீயை வந்து என்ன பண்றேன், நான் கொடுக்குறேன். இன்னைக்கு நம்ம பூலோகத்துல கட்டுறது என்ன ஆகும், பரலோகத்துல கட்டப்படும். பூலோகத்துல கட்ட அவிழ்ப்பது பரலோகத்துல கட்ட அவிழ்க்கப்படும். புரியுதா நான் சொல்றது? இன்னைக்கு இந்த பூமியில எனக்கு இது வேணும்னு சொன்னா பரலோகத்துல நமக்கு அதை ரெடி பண்ணி கொடுப்பாங்க. புரியுதா? இப்ப இவங்க வந்து என்ன திட்டுறாங்க, யாரு சிந்துமா வந்து என்ன நீ அப்படி இப்படின்னு திட்டுறாங்க. நான் சொல்றேன், ஆண்டவரே நீங்க தான் கிறிஸ்து நான் சொல்லிட்டேன், நீங்க என்ன பாக்கியவான்னு சொல்லிட்டீங்க, பூலோகத்துல கட்டுறது பரலோகத்துல கட்டப்படும் சொன்னீங்களே, இவங்க வாயை கட்டுங்கன்னு சொன்னா பரலோகத்துல கட்டப்படுமா வாயி? ஆ, கட்டப்படும்னு சொல்றவங்க கை தூக்குங்க, கட்டப்படாதுன்னு சொல்றவங்க கை தூக்குங்க.
எல்லாருமே தான். எது எதுக்கு
இது என்னது இது? நான் பைபிள் என்ன போட்டிருக்கு? கட்ட கட்டப்படாது சொல்றவங்க கை தூக்குங்க, கட்டப்படும்னு சொல்றவங்க கை தூக்குங்க. புரியுதா புரியலையா நான் சொல்றது?
புரியல, சினாரியோ கொஞ்சம் கன்ஃபியூஷனா இருக்கு.
சரி, பூலோகத்துல கட்டப்படுறது இயேசுவ அவர் என்ன சொல்றாரு, அந்த அந்த வசனத்தை நீங்க படிங்க. எங்க இருக்குதுன்னா, ஆஹ்
உங்களுக்கு தெளிவா தெரியும் எங்களுக்கு கொஞ்சம் பொறுமையா சொல்லி கொடுங்க.
பொறுமையா தான் நான் சொல்றேன். இதை விட நான் எப்படி பொறுமையா சொல்லாம இருக்கிறது? மத்தேயு பதி பதினாறாவது அதிகாரம், மத்தேயு பதினாறுல நான் படிச்சுட்டே வரேன், சரியா? பதினாறுல பதினாறுல இருந்து நீ அவர் சீமோன் பேதுரு பிரதி உத்தரமாக நீ ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்துன்னு சொல்றாரு. அப்ப இயேசு அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீ பாக்கியவான், மாம்சம் ரத்தம் உனக்கு வெளிப்படுத்தவில்லை, பரலோகத்தில் இருக்கிற என் பிதா இதை உனக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் உனக்கு சொல்லுகிறேன், நீ பேதுருவாய் இருக்கிறாய், இந்த கல்லின் மேல் என் சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை, பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உனக்கு தருவேன். கவனிங்க, பூலோகத்துல நீ கட்டுகிறது பரலோகத்துல கட்டப்பட்டிருக்கும், பூலோகத்துல நீ கட்ட அவிழ்ப்பது எதுவோ அது பரலோகத்திலும் கட்ட அவிழ்க்கப்பட்டிருக்கும். இதுதான் வசனம், சரியா? இப்போ என்ன அவங்க திட்டுறாங்க. யாரு?
சின்ன மேடம்
சிந்து மேடம் என்ன திட்டுறாங்க வாய்க்கு வந்தபடி. அப்ப நான் சொல்றேன், பூலோகத்துல கட்டுறது பரலோகத்துல கட்டப்படும்னு சொல்லியிருக்கீங்களே, இவங்க வாயை கட்டுங்கன்னு சொல்றேன். இப்போ பரலோகத்துல இருந்து இவங்க வாயை கட்டுவாங்களா கட்ட மாட்டாங்களா?
கட்டுவாங்க.
கட்டுவாங்கன்னு சொல்றாங்க, கை தூக்குங்க. கட்ட மாட்டாங்கன்னு சொல்றாங்க, கை தூக்குங்க.
அந்த பொண்ணு சின்ன பொண்ணு
மோனாவும் ஜெயந்தி தான் கரெக்டா புரிஞ்சிருக்கிறாங்க. இயேசுவ கிறிஸ்துன்னு சொல்றேன்ல, கிறிஸ்டியன்ஸ் எல்லாம் வந்து கிறிஸ்துவை உடையவர்கள். ஏசப்பா என்ன பண்ணாரு? அவரை சிலுவையில் அறையும் போது, அவரை காரி துப்பும் போது, அவரை வார்னால அடிக்கும் போது என்ன பண்ணாரு?
அமைதியா
அமைதியா இருந்தாரு. அப்புறம் என்ன பண்ணாரு? பிதாவே இவர்களை மன்னியும் செய்யறது.
பாவங்களை மன்னியுங்க.
இப்ப கண்டிப்பா அவங்களை என்ன திட்டுனா, நான் உண்மையிலேயே இயேசுதான் கிறிஸ்துன்னு சொல்லி நான் பாக்கியவானா இருந்தா அந்த பொசிஷன்ல நான் என்ன பண்ணிருப்பேன்னா, பிதாவே சிந்து மேடம் நீங்க என்ன பண்ணுங்க, மன்னிங்கன்னு கேட்டாதான் நான் கிறிஸ்துன்னு சொல்றதுக்கான அர்த்தம் எனக்கு அது அருகதை இருக்கு.
மன்னியுங்க.
வாயை கட்டுங்கன்னு சொன்னா என்கிட்ட யாரு இருக்கா? பிசாசு இருக்கு. புரியுதா நான் உங்களுக்கு சொல்றது? நல்லா புரிஞ்சிருச்சா? ஏசு கிறிஸ்துவை நம்ம பிரதிபலிக்கிறவங்களா மாறணும். அவர் எப்படி நடந்தாரு, ஒவ்வொரு இடத்துலயும் அவர் எப்படி ரியாக்ட் பண்ணாரு. இந்த இது எனக்கு கொடுத்துட்டாருன்னா நான் அதை வந்து சாப விட்டேன்னா நான் கண்டிப்பா அவரோட பிள்ளை இல்ல. நான் மன்னிச்சா மட்டும்தான் யாரு? புரியுதா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ இயேசுவை கிறிஸ்துன்னு சொல்லி நம்ம அறிக்கையிடணும். லூக்கா டைம் என்ன?
எட்டு ஏழு எட்டு பத்தாவது.
அவ்வளவுதானா? ஆகுதா? சரி, ஓகே. சரி, லூக்கா நாலாவது அதிகாரத்துல பதினெட்டாவது வசனம். இப்ப இயேசு வந்து கிறிஸ்துவா மாறிட்டார். மாறிட்டு எங்க போறாரு? சர்ச்சுக்கு போறாரு. பைபிள் சொல்லுது, வழக்கத்தின்படியே வசனம் இருபத்தி ஒண்ணுல அவர் வேத வாக்கியத்தை எடுத்து வேதத்தை எடுத்து படிக்கிறார். ஏன்னா எப்பவுமே என்ன பண்ணுவாரு? சர்ச்சுக்கு போவார்ல, வார வாரம் தானே சர்ச் போவாரு, பாய் போடுவாரு, சேர் போடுவாரு, அப்புறம் என்ன எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுவார், எல்லாமே பண்ணுவார். எப்போ அவர் இயேசுவா இருக்கும் பொழுது, இயேசு கிறிஸ்துவா இப்போ மாறி போறாரு சர்ச்சுக்கு. இப்போ எடுத்த உடனே அவங்க அந்த காலத்துலலாம் பைபிள் கிடையாது, இந்த சுருள் மாதிரி இருக்கும்ல, அதை பிரிச்சு தான். ஆமாம், ஓலைச்சுவடியில அந்த எப்படி சொல்றது, இந்த சார்ட்டெல்லாம் சுருட்டி வச்சிருப்பாங்க, அந்த மாதிரி ஸ்கின்லேயே சுருட்டி வச்சிருப்பாங்க, அதுலேயே எழுதுவாங்க. இப்போதான் நம்மளுக்கு இந்த மாதிரி பைபிள்லாம் இருக்கு. இதுவே படிக்கிறது நம்மளுக்கு கிடைச்சதுக்கு எவ்வளோ பாக்கியம். ஹல்லேலூயா. ஸோ நம்ம எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ தயவுசெய்து பைபிளை படிங்க. இதை படிச்சாலே கர்த்தர் நம்ம கூட பேசுவார். ஸோ அதை எடுத்து படிக்கிறாரு. ஏசாயா அறுபத்தி ஒன்று, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், தரித்திரருக்கு சுவிசேஷம் வழங்கவும் கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவும் சொல்லி படிக்கிறாரு. படிச்சு முடிச்சுட்டு வேத வாக்கியம் நிறைவேறிட்டுன்னு சொல்றாரு. அப்ப என்ன அர்த்தம்?
வந்துட்டாரு, கர்த்தர் எந்த பூமிக்கு வந்துட்டாரு, எல்லாம் நடக்குது, வேத வாக்கியம் நிறைவேறிட்டுன்னு சொன்ன உடனே அது வரைக்கும் இயேசுவா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் கிரைஸ்டா மாறின உடனே அங்க இருக்கிற வேத பாரகர், பரிசேயர், சதுசேயர்லாம் என்ன பண்ணாங்களாம், இவரை தனியா கூட்டிட்டு வந்து மலையில இருந்து கீழே விழுற மாதிரி ஒரு இடத்துக்கு தள்ள பார்த்துட்டாராம் வசனம் சொல்லுது. ஆனா அந்த இடத்துல அவங்க கண்ணுக்கு தெரியாமையே அவர் மறைஞ்சு போயிட்டாராம். ஸோ நம்மளுக்கு கிறிஸ்துவா நம்ம என்னைக்கு நம்ம வாழ்க்கையில அறிக்கையிடுறோமோ அன்னைக்கெல்லாம் நமக்கு ஆப்போசிட்ல நம்மளுக்கு பார்ட்டி அகெயின்ஸ்டா வருவாங்க. ஆனா ஒரு பேருமே நம்மளை மேற்கொள்ள முடியாது. அவங்க கண்ணுக்கு மறைவா நம்மளை ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, கூட்டிட்டு போவாரு. நான் இந்த இந்த சுச்சுவேஷன் இருக்கே, அப்ப தெய்வமே நீங்க எனக்கு மாத்துங்கன்னு சொல்லி அப்படியே ஜீபூம்பா சொன்னா உடனே மாறிடுமா? ஆனா அதை மேற்கொள்றதுக்கும் அதுல நம்ம கண்ட்ரோல் பண்ணி ஓவர் கம் வர்றதுக்கும் நமக்கு வந்து அவர் என்ன பண்ணுவாரு, தைரியத்தை கொடுப்பாரு, பலத்தை கொடுப்பாரு. ஆனா வந்துருவோம், நம்ம அதை தாண்டி வந்துருவோம். நம்ம சாட்சியா என்ன பண்ணுவோம், நிற்போம். ஸோ நம்ம ஒரு ஒரு காரியத்திலையும் நம்ம என்ன பண்ண அவரை இயேசுவே கிறிஸ்துன்னு தான் சொல்லணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஸோ இயேசு எங்கெல்லாம் இருக்கிறாரோ அந்த இடத்துல, இயேசு கிறிஸ்துவா எந்த இடத்துல இருக்காரோ அங்க வியாதி கிடையாது. அது வரைக்கும் போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தாரு. இப்ப வந்து என்ன இருக்கு, அஞ்சு அப்பம் ரெண்டு மீன் இங்க கொண்டு வா அப்படி சொல்லி வைக்கிறாரு. கிறிஸ்துவா மாறணும்னு அதுல வைக்கிறாரு. என்ன ஆகுது, ஐயாயிரம் புருஷர்கள் சாப்பிட்றாங்க வெறும் அஞ்சு அப்பம் ரெண்டு மீன். ஸோ நம்ம இடத்துல இவ்வளவுதான் இருக்கு, ஐயோ ஃபீஸ் கட்டணும், ஐயோ வாடகை கட்டணும், ஐயோ கடன் பிரச்சனை இருக்குது, நான் என்ன பண்ணுவேன், இவ்வளவுதான் காசு இருக்கே என்ன பண்ணுவேன், அதெல்லாம் அவர்கிட்ட நம்ம சொன்னா போதும், அவர் அப்படியே கைகளை வைத்து அப்படியே மல்டிப்ளை பண்ண வைப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம கிட்ட இருக்கிற கொஞ்சத்துல அவர்கிட்ட கொடுத்து ஆண்டவரை நீங்க ஆசீர்வதிங்கன்னு சொல்லும்போது அப்படியே ஒரு பெருக்கம் வரும். எப்படிதான் வந்துச்சு, எப்படிதான் இது பண்ணோம், என்ன பண்ணோம்னு எதுவுமே தெரியாது. ஆனா அவர் அப்படியே பெருக வச்சிருவாரு நம்ம. ஆனா அவர் கிறிஸ்துன்றதை நம்ம உணரணும். இயேசுவும் கிறிஸ்து இல்ல, இயேசுதான் கிறிஸ்து இல்ல, இயேசுவே கிறிஸ்து, அவர் மட்டும்தான் கிறிஸ்து. ஹல்லேலூயா. வசனம் தெளிவா சொல்லுது, அவர் மட்டும்தான் கிறிஸ்து. கிறிஸ்துனா மேசியா, மேசியானா கடவுள். ஹல்லேலூயா. நம்ம ஒரு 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 இடத்துலயும் நம்ம அதை வந்து என்ன பண்ணணும், அறிக்கையிடணும். ஒரு ஒரு ட்ரெயின்ல ரயில் ட்ரெயின்ல வந்து ரயில்வே ஸ்டேஷன்ல வந்து ஒரு அம்மா உட்காந்துட்டு இருந்தாங்களாம். இந்த மாதிரி யாராவது ஒரு வயசான அம்மா மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. ட்ரெயின் வந்து எல்லா ட்ரெயினும் போயிடுச்சாம். ஆனா அந்த அம்மா மட்டும் உட்காந்துருக்காங்களா, என்ன இவங்க ட்ரெயினை ஏறாம? அப்ப அந்த அந்த ரயில்வே கேட்ல இருக்கிற அந்த அங்க வேலை செய்யறவங்க எல்லாம் வந்துட்டு, என்னம்மா நீங்க இங்க உட்காந்துட்டு இருக்கீங்க, என் கடைசி ட்ரெயினுமே போயிடுச்சு, இனிமேட்டு எவ்வளவு நேரம் தான் உட்காந்துட்டு இருப்பீங்க நீங்க மட்டும் அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறாங்களாம். அவர் சொன்னார், இல்ல என் பையன் வரேன்னு சொன்னா காணும், என் பையன் இதே ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல தான் வேலை செய்யறான், இதே ரயில்வே டிபார்ட்மெண்ட்லயா அப்படின்னு சொல்லிட்டு அங்க உள்ள ரயில்வே மாஸ்டர்கிட்ட கூட்டிட்டு போனாங்களாம். சரி வாங்கம்மா உள்ள போலான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு, யாரும்மா உங்க பையன் பேர் என்னம்மானா, என் பையன் பேரா லால் அப்படின்னு சொன்னாராம். லாலா, என்ன சொல்றீங்க? அதான்ப்பா லால் பகதூர் சாஸ்திரி. உடனே ஸ்டேஷனே அந்த ரயில்வே ஸ்டேஷனே எகிரி போய் நின்று, என்ன சொல்றீங்கம்மா, லால் பகதூர் சாஸ்திரியோட அம்மாவா நீங்க? ஏன்னா சுதந்திர இந்தியாவின் முதல் ரயில்வே மினிஸ்டர் அவர் தான். நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல, நைன்டீன் ஃபார்ட்டி செவன்ல நமக்கு வந்து ஆமா, நைன்டீன் ஃபிஃப்டியில் குடியரசு தினம்.
சுதந்திரம் கிடைச்சது.
நைன்டீன் ஃபிஃப்டி ஒன்ல அவர் தான் rail minister, railway minister, railway மினிஸ்டராக இருந்து பிரைம் மினிஸ்டராக ஆனவர். லால் பகதூர் சாஸ்திரியோட அம்மாவா நீங்க அப்படின்னு சொல்லி எல்லா ஸ்டேஷனே அப்படியே ப இதுவாச்சா. கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவர் வந்துட்டாராம். வந்துட்டு வாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனாங்களாம். ஸோ அவங்க அம்மாவுக்கு புரியவே இல்லையா, ஏன் என் பையன் பேரை சொன்னா எல்லாரும் என் பையன்ப்பா நீ என்னப்பா வேலை செய்யற, நான் தான்ப்பா ரயில்வே மந்திரி அப்படின்னு சொன்னாங்களாம். ஸோ அவங்களுக்கு அவங்க பையனாக தான் இருக்காங்க. ஆனால் அவரோட பொசிஷன் என்னன்னு அந்த தாய்க்கு தெரியல. பொசிஷன் தெரிஞ்ச உடனே அவங்களே என்ன பண்ணுறாங்க, நம்ம பையனுக்கு இவ்வளோ வேல்யூ இருக்கா அப்படின்னு சொல்லி. ஸோ நம்ம இயேசுவை வந்து எப்பவுமே இயேசுவா நம்ம வீட்டில் பார்க்காம ஒரு கிறிஸ்துவா, இயேசு கிறிஸ்து அவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு சொல்லி, ஒரு கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணணும், ஒவ்வொரு டைம்லையும் அவரை கிறிஸ்துவ நம்ம வாழ்க்கையில பிரதிபலிக்கணும். ஹல்லேலூயா. இப்போ நான் சொன்னது புரிஞ்சிருச்சா? என்ன புரிஞ்சிருச்சு? முடிஞ்சிட்டேன், நீங்களே சொல்லுங்க, நான் முடிச்சிட்டேன், நீங்க தான் சொல்லணும். என்ன சொன்னேன் நான்? மெயினான சாராம்சம் என்ன சொல்லுங்க?
பொசிஷன் பார்த்து
பொசிஷனை பார்த்து
வேற
சாதாரணவங்கன்னு நினைக்காம அவங்க யாருங்கிறது புரிஞ்சுக்கிட்டு.
இயேசுக்கு
புரிஞ்சுக்கிட்டேன்? ஏசப்பா பத்தி புரிஞ்சுக்கிட்டீங்களா?
புரிஞ்சுக்கிட்டோம்.
புரிஞ்சுக்கிட்டீங்க. அவர் யாரு, அவர் எப்படி அற்புதம் செஞ்சாரு. அப்ப இவ்வளோ பெரிய கடவுள் நம்ம கூட இருக்கும்போது அவர் நம்மளை எப்படி வைப்பாராம்? உயர்ந்த அடைக்கலத்துல. சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினாலுல சொல்லியிருக்கு. கால் வலிக்குது போல இருக்கு உங்களுக்கு. உயர்ந்த அடைக்கலத்துல கர்த்தர் நம்மளை என்ன பண்ணுவாரு? வைப்பார். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியினால அவனை உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். இப்ப எல்லாரும் அவன்றதுல மட்டும் உங்க பேரை போட்டு சொல்லுங்க. என் நாமத்தை இஸ்- இசபெல்லா அறிந்திருக்கிறபடியினால உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். உயர்ந்த அடைக்கலத்துல வைப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. பிரேயர் பண்ணலாமா?